விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் நூற்றி முப்பத்தி ஆறாம் திருநாமம் சுராத்யக்ஷாய நமஹ. கேனோபனிஷத்தில் இடம்பெற்றுள்ள சரித்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் போர் மூண்டது. அந்த யுத்தத்தின் முடிவில் தேவர்கள் வெற்றி பெற்றனர். ஒரு யாகம் செய்து தங்கள் வெற்றியை கொண்டாட வேண்டும் என்று தேவர்கள் முடிவெடுத்தார்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். யாகம் நிறைவடைந்த பின் வெற்றி விழா ஒன்றையும் நடத்தினார்கள். அந்த விழாவின் போது போரில் பெற்ற வெற்றிக்கு நானே காரணம், நானே காரணம் என அக்னி, வாயு, வருணன் போன்ற ஒவ்வொரு தேவரும் பேசினார்கள். அப்போது அங்கே ஒரு யக்ஷன் வந்து தேவர்களை பார்த்து சிரித்தான். யார் நீ என்று கேட்டான் தேவேந்திரன். அருகில் வா, சொல்கிறேன் என்றான் அந்த யக்ஷன். தான் போகாமல் தனக்கு பதிலாக அக்னி தேவியை யக்ஷனிடம் அனுப்பினான் இந்திரன். யார் நீ என அக்னியை பார்த்து கேட்டான் யக்ஷன். நான் நெருப்புக்கு அதிபதி, எதை வேண்டுமானாலும் எரிப்பேன் என்றார் அக்னி தேவன். ஒரு புல்லை அக்னியின் முன் போட்ட யக்ஷன், இதை உன்னால் எரிக்க முடியுமா என்று கேட்டான். இதோ எரிக்கிறேன் என்று சொன்ன அக்னி எவ்வளவோ முயன்றும் அவரால் அந்த புல்லை எரிக்க முடியவில்லை. அவமானத்துடன் திரும்பினார். அடுத்தபடியாக வாயுதேவன் யக்ஷனிடம் சென்றார். நீ யார் என்று கேட்டான் யக்ஷன். நான் காற்றுக்கு அதிபதி, எதை வேண்டுமானாலும் ஊதி தள்ளுவேன் என்றார் வாயு. இந்த புல்லை பறக்க செய் என்றான் யக்ஷன். வாயு முழு வேகத்தில் வந்து அதன் மேல் மோதிய போதும் புல் அசையவே இல்லை. அவரும் அவமானத்துடன் திரும்பினார். இறுதியாக இந்திரன், நானே இந்த யக்ஷனை நேரடியாக சந்திக்கிறேன் என்று சொல்லி யக்ஷனை நோக்கி சென்றான். உடனே யக்ஷன் மறைந்து விட்டான். பார்த்தீர்களா, என்னை கண்டு அஞ்சி அந்த யக்ஷன் ஓடி ஒளிந்து கொண்டான் என்று ஆணவத்துடன் சொன்னான் இந்திரன். அப்போது வானில் சிம்ம வாகனத்தில் உமாதேவி தோன்றினாள். மூடனே என்று இந்திரனை அழைத்த அவள், பரம்பொருளான திருமால்தான் யக்ஷன் வடிவில் வந்தார். உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் அந்தர்யாமியாக இருந்து போர் புரிவதற்கான சக்தியை அளித்தார். உள்ளிருந்து அவர் தந்த சக்தியால் போரில் வென்ற நீங்கள் அவரை மறந்துவிட்டு நீங்கள் ஒவ்வொருவருமே வெற்றிக்கு காரணம் என கருதி தற்பெருமை பேசிக் கொண்டிருந்தீர்கள். உங்களது கர்வத்தை அடக்குவதற்காகவே திருமால் யக்ஷன் வடிவில் வந்தார். அவரது அருள் இல்லாவிட்டால் அக்னியால் ஒரு புல்லை கூட எரிக்க முடியாது, வாயுவால் ஒரு புல்லை கூட அசைக்க முடியாது என்பதை உணருங்கள் என்று கூறினாள். என்னை கண்டதும் ஏன் அவர் அஞ்சி ஓடினார் என்று கேட்டான் இந்திரன். அவர் அஞ்சி ஓடவில்லை. தேவர்களுக்கெல்லாம் நீ தலைவன். உனது தொண்டர்களான மற்ற தேவர்களுக்கு முன் உன்னை அவமானப்படுத்திவிட்டால் நாளை அவர்கள் உன்னை தலைவனாக மதிக்க மாட்டார்கள் அல்லவா? அந்த நிலை உனக்கு ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் அவர் உன்னை அவமானப்படுத்தாமல் விட்டுவிட்டார் என்று கூறினாள் உமா. மேலும் தேவர்களான உங்களுக்கு சுரர்கள் என்று பெயர். சுரர்களாகிய உங்கள் அனைவருக்கும் தலைவராக திருமால் திகழ்வதால் சுராத்யக்ஷக என்று அழைக்கப்படுகிறார் என்று கூறிவிட்டு சென்றாள்.
தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக திருமாலை காட்டும் சுராத்யக்ஷக என்பது சஹஸ்ரநாமத்தின் நூற்றி முப்பத்தி ஆறாவது திருநாமம். சுராத்யக்ஷாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அலுவலகங்களில் பதவி உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்டவை தாமதமின்றி கிடைக்கும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.